Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டார் என்று அப்போஸ்தலர் ஒன்பது நான்கிலே வாசிக்கிறோம். இந்த வசனத்தில் சவுல் தேவனை துன்பப்படுத்துகிறவனாக அவன் காணப்படுகிறான். பிரியமானவர்களே, பேதுருவும் தேவனை மறுதலித்தான், அவரை சபிக்கவும் திட்டவும் தொடங்கினான் என்று நாம் பார்க்கிறோம். அதுவும் தேவனை துன்பப்படுத்துகிற காரியம்தான். ஆனாலும் அந்த காரியம் என்கிறது அவனுக்கு மன்னிக்கப்பட்டது. அவனை கர்த்தர் அன்பாயிருக்கிறாயா அன்பாயிருக்கிறாயா என்று இரண்டு முறை கேட்டு மூன்றாம் விசையை நேசிக்கிறாயா என்று சொல்லி தன் நேசத்துக்குள்ளாய் அவனை சேர்த்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சவுல் தன்னை போல பிறரை நேசியாமல் போனபடியினாலே, தேவனுடைய கற்பனைக்கு அவன் கீழ்ப்படியாமல் போனபடியினாலே அது ஆண்டவரையே துன்பப்படுத்துகிற காரியமாய் காணப்பட்டது. பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக தேவனை துன்பப்படுத்தாதபடி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக தேவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மிலே தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுவார் என்கிறதை மறந்துவிடவே வேண்டாம். சவுலை பவுலாய் மாற்றி தேவன் மகிமைப்பட்டதைப் போல நம்மிலும் தேவன் மகிமைப்படுகிறவராய் இருக்கிறார். எனவே மனுஷகுமாரனுக்கு விரோதமான பாவம் மன்னிக்கப்படும், ஆவியானவருக்கு ஒரு பாவம் மன்னிக்கப்படாது என்கிறதை நம் மனதிலே வைத்து தேவனை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.